யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு மேலாக நீடித்து கொண்டிருக்கிற ஒரு கேள்வியா வந்து இருக்கு.
சமூக விரோதிகள் அரசியலில் பாதுகாக்கப்படுகிறார்கள். ஒரு ஒரு குற்றவாளிக்கு பதிமூணு கேஸ் இருக்குன்னா ஒரு வழக்கு நிரூபிக்கப்பட முடியலையா? அப்போ வாயை திறந்தா பல பேர் மாட்டுவாங்க. வாய் திறக்காமல் திமுக பார்த்து கொள்ளுகிறது.
குற்றவாளி எப்படி ஒரு அரசு வந்து காப்பாற்றணும்னு நினைக்கும்?
குற்றவாளியே திமுகவாக இருந்தா, குற்றவாளி அண்ணா திமுகவாக இருந்தா, ஏடிஎம்கேக்கு ஒரு பொள்ளாச்சி, திமுகவுக்கு ஒரு அண்ணா பல்கலைக்கழகம், ரெண்டு திராவிட இயக்கங்கள். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் காலையில் கட்டு கையில் இருக்குது, சாயங்காலம் அந்த கட்டை காண ஜ அதுக்குள்ளே ஆறி போச்சு அந்த கட்டு.
இப்போ துணைவேந்தர் வந்து நியமிக்கப்படாததும் இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம்.
ஒரு இன்ஸ்பெக்டர் லீவில் போயிட்டாருன்னா அந்த ஸ்டேஷனில் குற்றம் நடக்கு, குற்றம் அதை க குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது இல்லையா?
நான் உங்கள் சிங் துகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு மேலாக நீடித்து கொண்டிருக்கிற ஒரு கேள்வியாக வந்து இருக்கு. அதற்கு இன்னுமே வந்து விடை கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலையும் வந்து இருக்கு. முதல்ல இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
இது இது தமிழக அரசு வலுவிழந்து போனதனுடைய எடுத்துக்காட்டு தான் இந்த ஞானசேகரனுடைய பாலியல் வன்புணர்வு. இது எல்லா பக்கமே நடந்துட்டு இருக்கு. சமூக விரோதிகள் அரசியலில் பாதுகாக்கப்படுகிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். இருபதாயிரம் ரவுடிகள் பட்டியல் இருக்குது போலீஸ்கிட்ட. அதில் ஆயிரம் ரவுடிகள் ஏ ப்ளஸ். ஒவ்வொருத்தர் மேலேயும் இப்போ ஞானசேகரன் மேலே பதிமூணு வழக்கு நிலுவையில் இருக்குன்னா காவல்துறைக்கு என்ன வேலை? ஆ உளவுத்துறைக்கு என்ன வேலை? எஸ்பிசிடிக்கு என்ன வேலை? ஆ ஒரு வழக்குலையும் தண்டனை வாங்கி கொடுக்க முடியலையா? டிஐஜிகளும் ஐஜிகளும் எஸ்பிக்களும் இப்போ ஒரு ஹைகோர்ட் சொல்லியிருக்கு, அதிகாரிகளுடைய சொத்து மதிப்பை ஆர்டிஐயில் கேட்டால் கொடுக்கணும்னு, அதிகாரிகளுடைய சொத்து மதிப்பை ஆர்டிஐயில் கேட்டால் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்போ பல கோடிகளை குவிக்கக்கூடிய பதவி தான் அந்த காவல்துறை பதவி. அப்போ இவர்கள் எப்படி ஞானசேகரனை கட்டுப்படுத்துவாங்க? ஒரு ஒரு குற்றவாளிக்கு பதிமூணு கேஸ் இருக்குன்னா ஒரு வழக்கு நிரூபிக்கப்பட முடியலையா? மகாபலிபுரத்தில் பாலியல் வழக்கு இருக்குது. அப்போ வாயை திறந்தால் பல பேர் மாட்டுவாங்க. வாய் திறக்காமல் திமுக பார்த்து கொள்ளுகிறது. திமுக நல்ல கமிஷனர் தான், அருண் ஐபிஎஸ் நேர்மையான நல்ல கமிஷனர் தான். அவருடைய வாய் கைகளெல்லாம் கட்டப்படுகிறது. நீங்கள் அவனை உடனே போலீஸ்க்கு,
இல்லை, குற்றவாளி எப்படி ஒரு அரசு வந்து காப்பாற்றணும்னு நினைக்கும்?
குற்றவாளியே திமுகவாக இருந்தா, குற்றவாளி அண்ணா திமுகவாக இருந்தா, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு என்னாச்சு?
எத்தனை குற்றவாளி கண்டுபிடிச்சிங்க? ஆ அந்த அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டிய காவல்துறை அதிகாரி தான் இப்போ மு முதலமைச்சர் தொகுதியில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். பாண்டியராஜன் ஐபிஎஸ் குரூப் ஒன் அதிகாரி. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு த சொரணையை சொரணை உள்ள எந்த தமிழரும் மறந்துட முடியும். அண்ணாங்க அடி அடிக்காதீங்க பெல்ட்டு, நான் துணியெல்லாம் கழட்டிடுறேன், அந்த பெண்ணு கதற அந்த ப உலகம் பூரா கேட்டோமா?
இந்த வீடியோவே எல்லாத்தையுமே பதபதைக்க வச்சிருச்சு.
ஆனால் அதே பொள்ளாச்சி ஜெயிக்குதே. அப்போ பதைச்சி பதை பதைச்சி என்ன பண்ணுறது? ஏடிஎம்கேக்கு ஒரு பொள்ளாச்சி, திமுகவுக்கு ஒரு அண்ணா பல்கலைக்கழகம், ரெண்டு திராவிட இயக்கங்கள், அத்தனை குற்றவாளிகளை கொண்ட அமைப்பு தான் திமுக அண்ணா திமுக. அத்தனை பேர் ஒளிஞ்சுக்கிற இடம் இது திமுக அண்ணா திமுக. இரண்டு பேரையும் பாதுகாக்கிற இயக்கம்தான் நீங்கள் அண்ணா திமுக திமுக. ஞானசேகரனுக்கு மா சுப்பிரமணியம்னா, பார் நாகராஜுக்கு எடப்பாடி, வேலுமணி, பொள்ளாச்சி ஜெயராம, திருப்பூர் முன்னாள் மந்திரி பழைய lorry cleaner M S Anandan. Bar Nagaraj ஜெயிலில் இருக்கான்.
இன்னைக்கு sitting Palladam M L A M S Anandan,
ah ah bar Nagaraj ஜெயிலில் இருக்கான். அவருடைய திருமணத்துக்கு அத்தனை மந்திரியும் போகிறாங்க. என்ன பார்? பேரிஸ்டர் படித்த பாரா? சாராய விற்கிற பார். ஆ அப்போ அந்த மாவட்டத்தில் அவன் தான் அத்தனை பாரும் க கட்டுப்பாடு வச்சுருக்கான். வேலுமணியுடைய பாதுகாவலர். இங்கே திமுகவில் மா சுப்பிரமணியனுடைய பாதுகாவலர். இவர் இவர்களெல்லாம் பின்னணியில் அந்த திராவிட இயக்கம்தான் ஒளிஞ்சுக்கிற இடம். ஞானசேகரன் வீட்டை சுற்றி ஓட்டியிருந்த திமுக போஸ்டர்கள்லாம் காவல்துறையால் கிழித்து எறியப்பட்டது. மாநாட்டுக்கு
காஞ்சிபுரம் பொதுக்கூட்டம் பவள விழா.
ஆ எல்லாத்துக்கும் ஆளை தட்டிட்டு போயிருக்கான். மா சுப்பிரமணியனுடைய வலதுகரம் இடதுகரம். ஏன் இவனை கைது செய்ய? காலையில் கையில் கட்டு, சாயங்காலம் காலில் கட்டு, ரெண்டு கட்டுமே போலி கட்டு.
இல்லை வலிக்கு விழுந்துட்டாரு அப்படின்லாம் சொல்லப்படுது.
அதான் வலிக்கு, அதான் எல்லாரும் வலிக்கு விழுவாங்க. ஆனால் இவன் வலிக்கு விழுதலே போலியாக வலிக்கு விட்டுருக்கான், வலிக்கு விழுந்துருக்கான். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் காலையில் கட்டு கையில் இருக்குது, சாயங்காலம் அந்த கட்டை காண ஜ அதுக்குள்ளே ஆறி போச்சு அந்த கட்டு. அப்போது அவசரம் செயற்கையாக போடப்பட்ட அரசியல் அழுத்தம் காரணமாக மக்களை ஏமாற்றுவதற்காக காவல்துறை செய்கிற நாடகம். எல்லா காவல்துறை அதிகாரிகளையுமே நான் தவறானு சொல்ல வர்றேன். சில கருப்பு ஆடுகள் பதவி உயர்வுக்காக அரசியல்வாதிகளை நத்தி பிழைக்கிற சில கருப்பு ஆடுகள், அந்த கருப்பு ஆடுகள் தான் இது போன்ற கயறுகளை காப்பாற்று. எப்படி காப்பாற்றுது? மேலேருந்து சொல்கிறான், கீழே காப்பாற்றுறான். நீங்கள் அது அவனை முழுமையாக விசாரித்தால் பல உண்மைகள் வெளிவரும். என்னை கேட்டால் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த பெண் முதல் பெண் அல்ல, கடைசி பெண்ணாக இருக்கும். கடைசி பெண்ணாக கூட இருக்காது. ஏன்? அவன் வெளியே வந்தால் இன்னும் அவன் குற்றவாளி, அவனை தண்டிக்கப்படவில்லை, அவனை குண்டர் சட்டத்தில் அடைச்சிருக்கணும். பதிமூன்று வழக்கு நிலுவையில் இருக்குல்ல, ஆ ஏன் குண்டர் சட்டத்தை அடைக்கலை?
ஏற்கனவே பாலியல் வன்புணர்வு வழக்கு
குண்டர் சட்டத்தை அடைக்காமல் ஏன் பாதுகாக்கிறீங்க? அவன் பல பேரை காட்டி கொடுத்துருவான், பல உண்மைகளை சொல்லிடுவான். அப்போது பதிமூன்று வழக்கு நிலுவையில் உள்ள ஒரு மாபெரும் குற்றவாளியை திமுக அரசு குண்டர் சட்டத்தை அடைப்பதற்கு யோசிக்குதுன்னா அவன் யாருக்கு ஆதரவாக இருந்திருக்கான்? யாரோ ஒரு சார்
இல்ல திமுக கட்சிக்காரரே கிடையாதுன்னு சொல்றாங்களே திமுக தரப்புல.
இல்லைங்க, அது அப்படி தாங்க சொல்லுவாங்க. கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் வேணுங்கிறாங்க, சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம்.
சிதம்பரம் அண்ணாமலை பல்கலை.
அப்போ உதயகோர் குமாரன் அந்த மாணவன் இவன் இப்போ எதுக்குறான், அடித்து அவனுடைய உடல் எங்கே கிடந்தது? ஆ ஆற்றுக்குள்ளே கிடந்தது. பெற்ற தாயும் தகப்பனும் போய் என் பையனே இல்லைன்னு சொன்னாங்க. சண்முக பெருமாள்னு ஒரு டிஎஸ்பி தான் இதை செய்து முடித்தோம். இப்போ இருக்காங்களா கலெக்டர் இன்னசென்ட் திவ்யாவுடைய அப்பா சரவண பெருமாள். இப்படியெல்லாம் பல வரலாறு வரலாறு இருக்குது. திராவிட இயக்கத்துக்கு இப்படி பல வரலாறு இருக்குது. கீழ்வெண்மணியில் நாற்பத்தி நாலு பேர் கதற கதற கொல்லப்பட்டதுக்கு பின்னாடி திமுகவினுடைய அந்த பொருளாளர் கருணாநிதிக்கு பதினோரு லட்சம் ரூபாய் நிதியை கொடுத்தவர்கள் யார்? தஞ்சாவூர் இருக்கிற பண்ணையார்கள் தான் கொடுத்தான் கம்யூனிஸ்டுகளை ஒழிப்பதற்கு. அப்படி கம்யூனிஸ்டுகளை ஒழிப்பதற்காகத்தான் அந்த நாற்பத்தி நாலு பேர் கதற கதற கொல்லப்பட்டான். திராவிட இயக்கங்களை பொறுத்தவரை அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக எந்த குற்றத்தை வேண்டுமானாலும் செய்வார்கள், குற்றவாளிகளை காப்பாற்றவும் செய்வார்கள். அம்பலவாணன் தான் திமுகவுடைய கீழத்தஞ்சை மாவட்ட மாவட்ட செயலாளர். எங்கே பக்கிரிசாமி கொலை வழக்கு, கோபாலகிருஷ்ணன் நாற்பத்தி நாலு பேரை கொண்டாள் அந்த வழக்கு, அந்த கொலை, அந்த பக்கிரிசாமி கொலை வழக்கு குற்றவாளியான கணபதி தான் சிக்கல் ஒரு அஞ்சு முறை பஞ்சாயத்து தலைவர். அது எப்படி நடக்கும்? அது
இல்ல மக்களால் தானே தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாரு ஓட்டு போட்டு.
மக்களுக்கு அரசியல் போய் சேரல, மக்களுக்கு உண்மைகளே போய் சேரல, ஊடகங்கள் பூரா பார்ப்பனமயமாக்கப்பட்டிருக்கு. எப்படி மக்கள் உண்மை போய் சேரும்?
இல்ல நீங்களும் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல பத்திரிகை துறையில இருக்கீங்க, நீங்களே இப்படி சொல்றது எப்படி?
பல சார், ஆமாம், அனுபவத்தை தான் சொல்கிறேன். நிறுவனத்துக்கு ஒரு ஒரு பாலிசி இருக்கும், அதுக்குள்ளே தான் வேலை செய்யணும். பல பத்திரிகையாளர்கள் உண்மைகள் எழுத முடியாது. மனசாட்சி வெம்புனதை நான் பார்த்துருக்கேன் பல இடங்கள். ஆ பெரிய முதலாளி பச்சைமுத்து, பச்சைமுத்து நிறுவனத்தில் நடக்கிற பாலியல் புகார் அன்னைக்கு செய்தியை வந்திருக்கா? அங்கே நடக்கவே இல்லையா? வராமல் இருப்பதை தடுப்பதற்காகத்தான் பிரஸ் கிளப் கட்டி கொடுக்கப்பட்டது. எஸ்ஆர்எம் மாளிகை. பல வழக்குகள் கமிஷன் ஆஃபீஸில் பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் புகார் கொடுத்து அந்த அந்த பெட்டிஷன் அப்படியே திரும்பி வந்துடும். இதை வராமல் பார்த்து கொள்வதான் பழைய பத்திரிகையாளர் சங்க தலைவர்கள் அந்த பாரதி தமிழா, அசத்துல்லா, இத்தனை பேர். ஆ என்ன எங்கே போய் சொல்லுவது, எங்கே போய் தலையை இடிப்பது? அடுத்து மணல் மாஃபியா நியூஸ் செவன் வைகுண்டராஜன், ஆ எத்தனை வழக்கு இருக்குது அவர் மேலே? சிபிஐ வழக்கு எத்தனை வழக்கு, மணல் அங்கே ஆறுகளையே பல கனிம வள சுரங்கங்களையே காணோம். ஆ பச்சைமுத்து மருத்துவ கல்லூரி மாணவியோட பணம் வாங்கிட்டு ஜெயிலில் பிடிச்சி போட்டு ஜெயிலில் கிடந்தாரா? களி தின்னாரா? இவர் எப்படி ஒரு ஊடக ஒரு நிறுவனத்தை நடத்துகிறாரு? அப்போ அவர் ஜெயிலுக்கு போனதை காமிச்சாங்களா? காமிக்க முடியல. அங்கே பத்திரிகையாளர் வேலை செய்கிறான். மணலில் சிபிஐ எத்தனை வழக்கு போட்டிருக்குன்னு அவர் காமிப்பாரா? காமிக்க மாட்டார். வின் டிவி ஓனர் இப்போ என்ன மோசடி வழக்கில் ஜெயிலே இருக்கார். இருபத்தைந்து ஆண்டு கால பத்திரிகை வின் டிவி நடத்தின தேவநாதன்.
தேவநாதன் யாதவ்.
ஆ இப்படி பேசினா எத்தனை பேர் பே பேச முடியும்? ஆ எத்தனை பேரை பே பேசுவது? எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஒரு சேனல் அதிபர் மோசடி வழக்கில் கோயம்புத்தூர் ஜெயிலில் இருந்துகிட்டே வந்திருக்கார். கேட்டால் மசாஜ் பண்ணுறதுக்கு இயற்கை வைத்தியசாலைக்கு போனேன்னார். மூன்று மாத காலம் சிறையில் அடைபட்டு கிடந்தார். ஏன்? ஒரு மோசடி வழக்கு ஏமாற்றி. ஒரு இன்னும் அந்த ஒரு தினசரி பத்திரிகையும் வருது, ஒரு டிவியும் வருது. இப்படி பல மோசடி நபர்கள் இவர்களெல்லாம் பத்திரிகையாளர். நானும் பத்திரிகையாளர் தான். ஆ சோத்துக்கெல்லாம் எத்தனையோ செத்து போனான், வறுமையில் அழிஞ்சு போனான், அவர்களும் பத்திரிகையாளர்கள் தான். இப்படி பல வரலாறுகள் இருக்குது. காரணம், உண்மையை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காமல் தடுக்கிற குற்றவாளிகள் தான் அவர்கள். இப்போ யார் அந்த சார்? அதே கதை தான். காவல்துறையும் உடந்தை, புலனாய்வு புடுங்கிகளும் உடந்தை. அது புலனாய்வு பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஆ திமுக எது செய்யவே மாட்டாங்க. திமுக வாந்தி எடுக்கிற அந்த அரசு விளம்பரம் கோடிகளில் வருது. ஆ தினத்தந்தி, தினமலர், தினகரன் கோடிகளில் விளம்பரம் வருது. இந்த கோடிகளை வாங்குவதற்காக அரசை அரசு சொல்லுகிற எதையும் மீறி செய்ய மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் ஊடகமா? ஊடக அறமா? ஊடக தர்மமா? புலனாய்வுகள் கண்டுபிடிச்சிருக்கணுமா இல்லையா? யார் அவன் சொன்னான்? ஜெயிலில் போய் ஏதாவது ஒரு உளவாளியை வச்சு, கைதியை வச்சு பார்த்துருக்கணுமா இல்லையா? மருத்துவர்களை வச்சு எத்தனை வழி இருக்குது. எத்தனையோ ஆட்டோ சங்கர் உள்ளேருந்து எடுக்கலையா? ஆ வந்துதா இல்லையா? நக்கீரன்ல ஆட்டோ ஆ அவன் என்ன பண்ணான்?
ஆட்டோ சங்கரின் மரண வாக்குமூலம்.
ஒரு மூப்பு மூத்து மூப்பு அரசியல்வாதி ஆ அம்பிகா ராதாவோட இருந்தார். செய்தி வந்ததா இல்லையா? எவ்வளவு செய்தி வந்தது. ஊடக அறம் என்பது ஊடக முதலாளிகளுடைய சிந்தனையை பொறுத்தது.
இல்லை, எல்லாருமே வந்து கவர் பண்ணணும்ல சார். சேட்டலைட்ல இருந்து பிரிண்ட்ல இருந்து டிஜிட்டல்ல இருந்து எல்லாருமே நம்ம கவர் பண்ணணும்ல.
இல்லை, அதுதான் நீங்கள் பல முதலாளிகள் திமுகவை அண்டி வாழ்வதால் நீங்கள் சன் டிவிலையும் கலைஞர் டிவிலையும் செய்தி வருமா? ஆ வராது. புலனாய்வு கேமரா எடுத்துகிட்டு போயிருக்கணுமா இல்லையா? கா எங்கே அந்த ஞானசேகரனுடைய தொடரை கண்காணித்து செய்தியாக்கியிருக்கணுமா இல்லையா? வந்துதா? அப்போது ஒவ்வொரு கட்சியும் ஒரு சேனல் நடத்தலாம். உண்மையான சேனல், மக்களுக்கு சொல்லக்கூடிய சேனல் யார் போய் நடத்துறது? பல ரகசியங்கள் மறைக்கப்பட்டு விட்டது. அதே போல் அந்த சாரும் மறைக்கப்பட்டு விட்டது. பதிமூன்று வழக்கு உள்ள ஒருவன் பெயிலில் வந்துடுவான். குண்ட சட்டத்தில் அடைக்கப்படவில்லைனால உங்களுக்கு சந்தேகம் வருதா? மூணு வழக்கு இருந்தாலும் என்ன பண்ணணும்? ஆ மூன்று வழக்கு நிலுவையில் இருந்தால் பதிமூணு வழக்கு இருக்கு மேலே.
தொடர்ந்து கண்காணிக்கப்படுவாங்க.
முதல்ல விசாரித்து அனுப்பிச்சிட்டாங்க, நல்லவன் வல்லவன். எங்கேருந்து வந்திருக்கு ஃபோனு? ஆளுங்கட்சியிலேருந்து வந்த ஃபோன் அனுப்பிட்டாங்க. அதன் பிறகுதான் சிசிடிவி ஃபுட்டேஜில் இவன் தான் குற்றவாளின்னு முடிவு செய்யப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், இரண்டாம் கட்ட அதிகாரிகள் அழுத்தமாக இவன் தான் குற்றவாளியாக இருக்க முடியும் என்று உறுதி செய்து விசாரித்த பொழுதுதான் குற்றவாளி பிடிபட்டான்.
ஆனால் சிசிடிவி கேமராவே வேலை செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க.
வெளியே வெளியில் வெளியில் அந்த இதுக்குள்ளே எல்லாம் பிடுங்கி விட்டாங்க. இரநூத்தம்பது ஏக்கராக்குள்ளே சிசிடிவி கேமராவே இல்லைன்னா அப்போ பல்கலைக்கழக நிர்வாகம் எப்படி நடந்திருக்குன்னு பாருங்க. தெருவில் அவன் அவன் காலையில் போகும்போது இரவு வரும்போது அங்கே தெருவில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் மேலும் சந்தேகப்பட்டு அவனை நெருக்கிற பொழுதுதான் உண்மையை ஒப்புக்கொண்டான்.
இப்போ துணைவேந்தர் வந்து நியமிக்கப்படாததும் இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். பல்கலைக்கழகங்கள் இது போன்ற சம்பவங்கள்லாம் தடுக்கப்படணும்னா உடனடியாக வைஸ் சான்சலர் வந்து நியமிக்கம் செய்வது அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆளுநர் வந்து ஏன் விரைந்து முடிவெடுக்க மறுக்கிறார்?
இல்லை, துணைவேந்தருக்கும் இந்த ப பாலியல் ஞானசேகரன் புகாருக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை.
இல்ல இல்ல மொத்தமா இது போன்ற குற்ற செயல்கள் தடுக்க
அது அது நிர்வாக சீர்கேடு இல்லைங்க. அதாவது குற்ற செயல்களை நீங்கள் ஒரு இன்ஸ்பெக்டர் லீவில் போயிட்டாருன்னா அந்த ஸ்டேஷனில் குற்றம் நடக்கு, குற்றம் அதை க குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது இல்லையா? ஆ எஸ்பி போயிட்டாருன்னா அடுத்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி தான் இன்சார்ஜ், குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது இல்லையா? ஆ இல்லை எஸ்பி லீவில் இருக்காருன்னா குற்றத்தை மறைச்சிருவாங்களா? அப்படிலாம் இல்லை. இதெல்லாம் மூடர்கள் முட்டாள்கள் சொல்கிறது. இவன் இவன் கை வளர்ந்து கை வந்த ஒரு தொழில் சார்ந்த குற்றவாளி. இவனை நீங்கள் ஆட்சியாளர்கள் காவல்துறையிலிருந்து நீங்கள் பாதுகாக்கிறாங்க. அப்படி பாதுகாக்கிற பொழுது அவனுக்கு நீங்கள் பதிமூன்று வழக்குகள் அவன் ஒரு துச்சமான நினைக்கிறான். இதுதான் அவனை முழு நேர குற்றவாளியை நீங்கள் பல குற்றங்கள் செய்ய தூண்டியது எதுன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை அவன் மீது நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டது திமுகவினுடைய அழுத்தத்தால். இதுதான் எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்கள் அண்ணாமலை சவுக்கில் அடிச்சுக்கிறார், சாட்டையில் அடிச்சுக்கிறாரு. அதே ஐஐடி இன்ஸ்டியூட்டில் பாத்திமா லத்தீப்பான்னு ஒரு மாணவி தூக்கில் தொங்கப்பட்டான்.
கேரளா மாணவி இறந்து போனாங்க.
ஆ அப்போ அங்கே அண்ணாமலை ஏன் போகல? ஆ அரசியல் செய்வதற்காக அண்ணாமலை, எடப்பாடி எடப்பாடி ஏன் பொள்ளாச்சிக்கு போகல? பொள்ளாச்சியில் பெண்கள் இல்லையா? அவர்கள் தமிழர்கள் இல்லையா? அதனுடைய அவருடைய ஆட்சி தான் நடந்தது. மலிவான அரசியல் தான்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.